நம்ம தமிழ்நாடு பாலிடிக்ஸில் நடந்துகிட்டு இருக்க மிகப்பெரிய பிரச்சனையை ரொம்ப ரொம்ப ஓப்பனாக படத்தில் வச்சு கலாய்ச்ச ரெண்டு தரமான மூவிஸோட சீன் என்னன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த லிஸ்ட்டில் ரெண்டாவது இடத்துல இருக்கிறது ஜெயலலிதா அம்மா இறந்ததுக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் அதிமுக என்னென்ன கோளாறு வேலைகள்லாம் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே நல்லா பார்த்துருப்போம். அதுவும் ஓபிஎஸ் கடற்கரையில் அம்மாவோட சமாதி முன்னாடி போய் உட்காந்து பண்ண விஷயம்லாம் செம்ம வைரலாக போயிட்டு இருந்துச்சு. அந்த மாதிரியான ஒரு சென்சிட்டிவான விஷயத்தை அகில உலக சூப்பர் ஸ்டார் சிவாவோட தமிழ் படம் 2ல வச்சு ரொம்ப ஓப்பனாக கலாய்ச்சிருப்பாங்க.
மெடிடேஷன் பண்ணுறது ரொம்ப நல்லது. அது பீச் சைடில் பண்ணிங்கன்னா நல்லா காற்று வரும்.
இந்த லிஸ்ட்ல நம்பர் 1ல இருக்கிறது கரூர்ல நடந்த ரொம்ப கொடூரமான சம்பவம் தான். 41 பேர் உயிரிழப்புக்கு அப்புறம் டிஎம்கே சேர்ந்த செந்தில் பாலாஜியும் அன்பில் மகேஷும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்த வீடியோ வந்து ரிலீஸ் ஆயிருந்தது எல்லாமே பார்த்திருப்போம். ஹாஸ்பிட்டல் நடந்த விஷயத்தை தமிழ்நாடே மீம்ஸ் போட்டு கலாய்ச்சது கூட பரவாயில்ல, ஜீவாவோட அப்கமிங் மூவில அந்த விஷயத்தை வச்சு ரொம்ப ஓப்பனாகவே கலாய்ச்சிருப்பாங்க. அப்படி என்ன பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்க.
படிச்சு படிச்சு சொன்னாங்க, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்க.
படிச்சு படிச்சு சொன்னேனேடா, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா பண்ணுங்கடான்னு.